ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவான் மிக பிரம்மாண்டமாக உருவாயிடுச்சு. இந்த நந்தியை பார்க்குறதுக்காகவே பக்த கொடிகள் நிறைய பேர் வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து கூட இங்கே வராங்க. இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னென்னா, இது ஒரு பரிகார ஸ்தலம். இங்கே வந்து நம்ம எந்த வேண்டுதல் வச்சுக்கிட்டாலும் நம்ம ராஜலிங்கேஸ்வருடைய அனுகிரகத்தில் அந்த வேண்டுதல் நிறைவேற ஆரம்பிச்சிருது. அதுக்காகவே பக்த கொடிகள் நிறைய பேர் வராங்க. உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும், வாழ்க்கையில் நீங்கள் மேன்மைக்கு வரணும் அப்படின்னா இந்த சிவனாலயத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்துட்டு போனாவே போதும், உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர ஆரம்பிச்சிடும். நீங்கள் நேரடியாக சிவபெருமானுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நந்திக்குள்ளார நீங்கள் வந்து சிவபெருமானை நீங்கள் பார்க்கும்போது அதோடைய அற்புதங்களே வேறு மாதிரி இருக்கும். வாழ்க்கையில் பல நாள் கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த கஷ்டங்கள் நொடியில் தீர்றதுக்கு இந்த ஆலயம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஏன்னா இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்த கொடிகள் அனைவருக்குமே ஒரு கலசம் கையில் கொடுப்போம். அந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு நந்தி வயிற்றுக்குள்ளார போய் நந்தி வயிற்றுக்குள்ளே இருக்கிற அதிகார லிங்கத்திற்கு அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். அது இந்த ஆலயத்தில் மட்டும்தான் உருவாயிருக்குது. நந்தி வயிற்றுக்குள்ளார ஒரு கோயிலையே வடிவமைச்சிருக்கிறோம். கர்ப்பகிரகமே உள்ளே இருக்குது. நந்தி வயிற்றுக்குள்ளார சிவபெருமான் மட்டும் கிடையாது, அதிகார லிங்கமும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். நந்தி வயிற்றுக்குள்ளார வந்தாவே சிவனுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிரும். நந்தி வயிற்றுக்குள்ளார சும்மா வர முடியாது. நாங்கள் கொடுக்குற கலசத்தை எடுத்துக்கிட்டு உள்ளே போய் நீங்கள் அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நந்தி வயிற்றுக்குள்ளார போக முடியும். இதுக்காகவே பக்த கொடிகள் நிறைய பேர் இந்த ஆலயத்துக்கு வராங்க. போன மாதம் நாங்கள் வந்தோம், 15 நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்தோம். நாங்கள் சில வேண்டுதல் இங்கே வச்சுக்கிட்டு போனோம். அந்த வேண்டுதல் நமக்கு உடனே நிறைவேறிடுச்சு. என்னுடைய பொண்ணுக்கு நான் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தேன், என்னுடைய பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வேண்டுறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறி இருக்குது. நிறைய பேர்த்துக்கு இந்த ஆலயத்தில் குழந்தை பாக்கியமும் கிடச்சிருக்குது. உங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்சால் எல்லோருக்குமே கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஆலயத்தில் நிறைய மகிமைகள் இருக்குது. நந்தி வயிற்றுக்குள்ளார வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆலயத்தில் மட்டும்தான் உருவாயிருக்குது. வாய்ப்பு கிடைக்கும்போது ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வந்துட்டு போங்க. சிவபெருமான்கிட்ட வேண்டுதல் வைங்க, நினச்சதெல்லாம் நிறைவேறும், தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறும். அதே மாதிரி இங்கே வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு போகிறவங்களுக்கு பார்த்திங்களா ஒரு பிரசாத பை கொடுத்துட்ருக்குறோம். அந்த பையில் தீர்த்தம் இருக்கும். இந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் தெளிச்சிட்டாவே போதும், அதோடைய வீட்டில் இருக்கிற பில்லி சூனிய ஏவல் பல கஷ்டங்கள் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இது எல்லாமே இந்த ஆலயத்துடைய மகிமையாக இருக்குது. வரக்கூடிய பக்த கோடிகள் சும்மா அனுப்ப மாட்டோம். எல்லோருக்குமே ஒரு கயிறு ஒன்று இலவசமாக கொடுக்குறோம். வலது கையில் கட்டிக்கலாம். முடிஞ்சால் இந்த சிவனாலய திருப்பணியில் நீங்கள் ஏதாவது பங்கெடுத்துங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா எல்லோருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால் பங்கெடுத்துக்க முடியல, வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க முடிஞ்சால் இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களை எல்லோருக்குமே கொஞ்சம் ஃபார்வேர்ட் பண்ணி விடுங்க. அவங்களால முடிஞ்ச அந்த சிவனாலய திருப்பணியில் பங்கெடுத்து சிவனுடைய அனுகிரகம் பெறட்டும். முடிஞ்சால் நீங்களும் ஒரு சிமெண்ட் மூட்டை அளவுக்காவது பங்கெடுத்து சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெறுங்க. மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.